இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry யில் மாயமான 9 வயது சிறுமி 72 மணி நேரத்திற்கு பிறகு வாய்க்காலில் துணியால் சுற்றப்பட்டு சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry சோலை நகரை சேர்ந்த நாராயணன் மைதிலி தம்பதியினரின் இரண்டாவது மகள் ஆர்த்தி. 9 வயதான ஆர்த்தி அதே பகுதியில் இருக்கும் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்தார். கடந்த சனிக்கிழமை மதியம் ஆர்த்தி மாயமானார். இது தொடர்பாக முத்தையால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து 5 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். 72 மணி நேரத்திற்கு பிறகு அம்பேத்கர் நகர் வாய்க்காலில் துணியால் சுற்றப்பட்ட மூட்டையில் அந்த சிறுமி சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். சிறுமியின் உடலை கைப்பற்றிய போலீசார் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். கொலையாளிகள் யார் என்று கண்டுபிடித்து தரக்கோரி சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆம்புலன்ஸை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது.